வணக்கம், welcome to Madurai Muthulakshmi Kathiresan lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாட்டுக்கோழிகளுக்கு நோய்கள் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வருமுன் காப்போம், அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஹோம் ரெமெடிஸ் பார்க்க போகிறோம். Disease prevent medicine in home remedies, இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். வாரம் 2 முறை இந்த தண்ணி மட்டும் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டே வந்தோம்னா கண்டிப்பாக 99% கோழிகளுக்கு எந்த நோயுமே வராது. ஏன்னா நம்ம கோழிகளுக்கு அதிகமான நோய் வர்றதுக்கு காரணமே நம்ம கோழிகள் அடையிற இடம் வந்து சுத்தம் இல்லாமல் அவங்களோட எச்சத்தோடையே இருக்கிறதுனாலையும், ரெண்டாவது முக்கியமான காரணம் தண்ணி வந்து சுத்தம் இல்லாமல் இருக்கிறது. மேய்ச்சலுக்கு போகிற கோழிகள் எல்லாமே அங்கே இருக்கிற அந்த சாக்கடையில் இருக்கிற அழுக்கு தண்ணி, மழை தண்ணி வந்து ரொம்ப நாள் தேங்கி இருக்கும், அந்த தண்ணி குடிக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால தான் சுவாச கோளாறு, அதுக்கப்புறம் நிறைய அதில் பாக்டீரியா, வைரஸ்கள் இதெல்லாம் இருக்கிறதுனால தான் வெள்ளைக்கழிச்சல், சளி, கொரேசா, ரத்த கழிச்சல் இந்த மாதிரி நிறைய நோய்கள் வருது. அதனால நம்ம தண்ணி வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னாலே நம்ம பாதி நோய்களை வந்து வரவிடாமல் பண்ணலாம். நான் வந்து இது என் அனுபவத்தில் உள்ள விஷயங்களை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். கிட்டத்தட்ட நான் 4 வருஷமாக நாட்டுக்கோழி வளர்த்துட்ருக்கேன். முதல் வருஷம் ஃபுல்லாக எனக்கு நிறைய கோழிகள் வெள்ளைக்கழிச்சலாலையும் சளியாலும் ரொம்ப பாதிக்கப்பட்டு நிறைய இறந்துருச்சுங்க. ஆனால் இப்போ வந்து அடுத்த 3 வருஷத்தில் எனக்கு எந்த பாதிப்பும் ஒரு கோழிக்கு கூட உயிர் சேதம் இல்லாமல் நான் வளர்த்துட்ருக்கேன். இது எல்லாமே என்னுடைய அனுபவம் தான். நான் வந்து வார வாரம் இப்போ எப்படி அவங்களுக்கு உணவு கொடுக்குறோம், அந்த உணவில் என்னென்ன கொடுக்குறோம், சத்தாக இருக்கணும், நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கணும். அதே மாதிரி தண்ணி கொடுக்கும் பொழுது அந்த தண்ணி வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதா இருக்கணும். இந்த மாதிரி நான் வந்துட்டு கொஞ்சம் வாரத்தில் 2 நாள் இந்த தண்ணி வைக்கணும், 2 நாள் அந்த தண்ணி வைக்கணும், சாதத்தில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மருந்து கொடுக்கணும், இந்த மாதிரி தவிடில் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி தொடர்ந்து நான் கொடுத்துட்டே இருக்கேன். அதனால் என்னோட கோழிகள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால ஒரு பக்கத்து வீட்டுக்கெல்லாம் இந்த இப்போல்லாம் குக்கு நோய் மாதிரி கொஞ்சம் குக்கிட்டு வெள்ளைக்கழிச்சல் ஆரம்பிக்கிற மாதிரி ஸ்டேஜில் நிறையா இருக்குது. நம்மளோட கோழிகள்லாம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்க. அதுக்கு காரணம் இதுதான். அதனால தான் உங்களுக்கு இந்த மழைக்காலத்தில் வெள்ளைக்கழிச்சல் அதிகமாக வரும் இல்லையா, சளி வரும், குறைசா வரும். அதனால இந்த விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த நோய் மேலாண்மை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நோய்கள் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வருமுன் காப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம என்னென்ன மருந்துகள் கொடுக்கலாம், கோழிகளுக்கு நோய் வந்ததுக்கப்புறம் நம்ம எந்த மாதிரி மருந்துகள் கொடுத்து அவங்கள காப்பாற்றலாம், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்மளுடைய பண்ணை வந்து ரொம்ப லாபகரமாக இருக்கும். இப்போ தான் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. கோழிகளுக்கு வந்து நோய் வர்ற மாதிரி இருக்குது, கூண்டில் வந்து ஒரு ஓரமாக அப்படியே நிற்கிது, இல்லை எல்லா கோழிகளும் ஒரு இடத்துல அடைஞ்சிருக்கும் போது அது மட்டும் அடையிறதுக்கு லேட்டாக வருது, மரத்தில் வந்து ஒரு ஓரத்தில் தனியாக இருக்கும். இந்த மாதிரி தனியாக இருக்கிற கோழிகளை நம்ம காலையில் வெளியில் மேய்ச்சலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம கவனிச்சிடணும். கவனிச்சுட்டு உடனே கையில் எடுத்துட்டு அதுகளுக்கு என்ன உணவு கொடுக்கணும், என்ன தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை கொடுத்தோம்னா ஒரே நாளில் அன்னைக்கு அப்போ தான் நம்ம பார்க்குறோம்னா கண்டிப்பாக 2 மணி நேரத்தில் அவங்களோட உயிரை நம்ம காப்பாற்றிக்க முடியும். இந்த நோயை வந்து அன்னைக்கே வந்து இல்லாமல் பண்ண முடியும். நான் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் நான் எந்த மாதிரி இப்போ நிறையா மருந்துகள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். எல்லாமே ஹோம் ரெமடிஸ் தான், வீட்டில் இருக்கிற ஹோம் ரெமடிஸ் தான். அது வந்துட்டு ப்ரிவென்டிவ் மெடிசனாக, அதாவது கிட்டத்தட்ட நோய் வர்றதுக்கு முன்னாடி உள்ள வருமுன் காப்போம் அந்த மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து அந்த நான் தண்ணி என்னென்ன கலந்து தண்ணி எப்படி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். என்னட்ட வந்து கோழிகள் வந்து ஒரு 60 கோழிகள் பக்கத்தில் இருக்குது. அதில் கோழிகளும் தாய்க்கோழிகள், குஞ்சுகள், சேவல் எல்லாமே கலந்து இருக்குது. அதனால் நான் ஒரு 2 லிட்டர் தண்ணி எடுத்துக்கிருவேன். அதில் வந்துட்டு ஒரு கைப்பிடி குப்பைமேனி, ஒரு கைப்பிடி துளசி, ஒரு கைப்பிடி வேப்ப இலை, அதுக்கப்புறம் ஒரு 2-3 வெத்தலை, இதோடு சேர்த்து மிளகு எல்லாத்தையும் கலந்து நைட்டே வந்து அப்படியே ஊற வச்சிடணும். இந்த சீரகமும் மிளகு மட்டும் லைட்டாக இடித்து 2 லிட்டர் தண்ணியில் அப்படியே நான் எல்லாத்தையும் பிச்சு போட்டு அப்படியே ஊற வச்சுருவேன். ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்து தண்ணியிலே வந்து எல்லாமே அதோடய சத்துக்கள் ஃபுல்லாக இறங்கியிருக்கும். அதனால தண்ணியை மட்டும் வடிகட்டிட்டு அதில் மஞ்சத்தூள் சேர்த்து அப்படியே நான் என்னோடய கோழிகளுக்கு வச்சுருவேன். வச்சிட்டோன்னா இப்போ மேய்ச்சலுக்கு போகிற கோழிகள் முதல் போயிட்டு ஒரு மணி நேரத்தில் திரும்பி வரும். வரும்பொழுது இந்த தண்ணி இருக்கும் பொழுது உடனே வந்த உடனே எல்லாருமே வெயிலில் போயிட்டு வந்ததில் இருக்குங்க, எல்லாருமே தண்ணி குடிச்சிருங்க. இதை வந்து நான் வாரத்தில் 2 நாள் கொடுக்குறேன். அதாவது இப்போ நான் வந்து திங்கக்கிழமை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் புதன் இல்லைன்னா வியாழன் தான் கொடுப்பேன். வாரத்தில் 2 நாள் மட்டும்தான் அந்த தண்ணி கொடுத்துட்ருக்கேன். இந்த ஹோம் ரெமிடிஸ் பெஸ்ட்டான டிசீஸ் ப்ரிவெண்ட் மெடிசனாக கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட 100ல் 99% நோய் வராது. ஒருவேளை நோய் வந்திருக்கு, குறுகி நிற்கிது அந்த மாதிரி இருந்தால் கூட இதில் கொஞ்சோன்னு ஒரு சிரஞ்சில் கொஞ்சமாக ஒரு கொஞ்சம் தண்ணி எடுத்து அதுகளுக்கு வந்துட்டு அந்த தண்ணியவே நீங்கள் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டு சொட்டாக கொடுங்க. அப்படி கொடுக்கும் பொழுது செரிமான கோளாறில் கண்டிப்பாக அது குறுகி நின்றுச்சு அப்படின்னா கண்டிப்பாக செரிமான கோளாறு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரத்துலேயே சரியாயிரும். அதே மாதிரி வெள்ளை கழிச்சல் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதுக்கு வந்துட்டு நான் என்ன ரெமெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த தண்ணி கொடுக்கும் பொழுது ஒருவேளை சளி அந்த மாதிரி இருந்தால் கூட நம்ம மிளகு, சீரகம், வெத்தலை இதெல்லாம் கொடுத்துரு, குப்பைமேனி எல்லாம் இருக்கிறதுனால கண்டிப்பாக சளியும் வந்து நீங்கள் ஒரு நாள் அந்த ஒரு ஓரமாக உங்களுடைய கண் பார்வையில் அதை எடுத்து வச்சுட்டு காலையில் ஒரு தடவை, மத்தியானம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாயந்தரத்துக்குள்ளே ஒரு 3-4 தடவை இந்த தண்ணியை கொடுத்துட்டே இருங்க. இதோட கம்பு இருக்குல்ல வந்து கொஞ்சமாக எடுத்து நுணுக்கி அந்த தண்ணியவே ஒரு 2 சொட்டு விட்டு ஒரு சின்னதாக ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சி அப்படியே அது வாயில் போட்டு விடுங்க. அப்போ அதுக்கு வந்துட்டு பசியும் அடங்கும், உணவும் கொடுத்த மாதிரி இருக்கும், அதே நேரத்தில் அதுக்கு மருந்தும் கொடுத்த மாதிரி இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட கோழிகளுக்கு நோய் 99% வரவே வராது. அப்படியே ஏதாவது சின்ன சின்ன சளி இந்த மாதிரி இருந்தாலும் உடனே போயிடும். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.